தனக்கு துரோகம் பண்ண, தனக்கு மக்களவைத் தேர்தல் காலகட்டத்தில் குருஷியல் டைம்ல தனக்கு எதிராக போன எடப்பாடி பழனிசாமியை சட்டமன்ற தேர்தலில் சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, வேற AIADMK இன்னொருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணா யாரா இருக்குன்னு சொல்லும்போது தான் கோவை செழியனுக்கு எதிராக மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு ஆதரவாக நின்னவரும் மூப்பனார் நாடார்கள் ஆதரவில் எதிர்கட்சி தலைவர் ஆக வேண்டிய இடத்துல கொங்கு மண்டலத்தில் உள்ள கொங்கு வேளாளர் அருந்ததியர்கள் மக்கள் ஆதரவில் Jayalalithaa வை எதிர்கட்சி தலைவராட்டு ஆக்குனவருமான Senkottaiyan அவர்கள் வந்து சரியான ஆளுங்கிறது எல்லோரோட பார்வையமா இருக்குது. இந்த காலகட்டத்தில் MGR Jayalalithaa புகழை மறைச்சிக்கிட்டு தான் MGR Jayalalithaa ன்னு தன் படத்தை போட்டு எடப்பாடி இது வரும்போது ஈர்ப்பு சக்தியும் இல்லை, தோல்வி வளையத்திலும் கட்சியை கொண்டு போயிருக்கிறாரு. விளவங்கோடு இடைத்தேர்தலில் 4வது இடம் ரெட்டையில, AIADMK ஆட்சியை பிடிச்ச புதுச்சேரியில 4வது இடம் ரெட்டையில, கன்னியாகுமரி மக்களவையில் 4வது இடம் ரெட்டையில, நாம் தமிழருக்கு கீழே 3 இடத்துக்குள்ள போயிட்டு அமைப்பு பலம் இல்லாத சீமானோட நாம் தமிழருக்கு கீழே 3 இடத்துக்குள்ள AIADMK போயிட்டு, அதுவும் ஈரோடு கிழக்குல கண்டிப்பா கண்டெஸ்ட் பண்ணணும், கண்டெஸ்ட் பண்ணலன்னா நாம் தமிழருக்கு அது ஒரு பூஸ்ட் ஆகும், அது எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடிக்கும், கட்சியை அடிக்கும், கட்சின்னு இருந்தா கண்டெஸ்ட் பண்ணணும்னு Senkottaiyan சொல்லியும் கண்டெஸ்ட் பண்ணாத போது Senkottaiyan இனிமேல் எடப்பாடியை வச்சு நம்ம என்ன இந்த கட்சியில இருக்க போகுது, நம்ம கட்சி ஒற்றுமைக்காக அன்னைக்கு கட்சியை உடைக்காண்டான்னு வக்கீல் போன்றவங்களாம் வந்து சொல்லி நம்ம நின்ன நம்ம இன்னைக்கு இந்த கட்சியை எப்படி காப்பாற்ற முடியும், கட்சி அமைப்பே பல இடங்கள்ல மோசமா இருக்குது, பல பகுதிகளில் கட்சி அமைப்பே பலகீனமா இருக்கு, அமைப்பை பலப்படுத்துறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல, அதே வேளையில கட்சியை கைப்பற்றுறதுக்கும் கிராப் பண்ணதுக்கும், grabber Edappadi is the grabber, grab பண்ணதுக்கும் அபகரிக்கிறதுக்குமாக உள்ள வேலையை தான் நடந்துட்டு இருக்குது. தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி எல்லா வேலையும் நடக்குங்கும் போது Senkottaiyan வந்து அந்த இடத்துக்குள்ள தன்னோட போர்க்குரலை உயர்த்துறாரு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்றுக்கொள்ள முடியல.